Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நம்ம நாட்டுக்காய் chutney தாங்க. வாங்க, புடலங்காய் chutney தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே நமக்கு நீர் சத்து உள்ள ஒரு காய்கறி. அது நம்ம பசங்க இதை மாதிரி போய் பஜ்ஜி போட்டால் சாப்பிட்றாங்க. அடுத்து மாதிரி பொரியலாக பண்ணும்போது அவாய்ட் பண்ணுறாங்க. இதை மாதிரி நம்ம சட்னியாக அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம சட்னிக்கு என்ன தேவைன்னு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நம்ம சட்னிக்கு வதக்கிறதுக்கு தேவையான 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு காரத்துக்கு வரமிளகாய் சேருங்க. பச்சை மிளகா வேண்டாம், வரமிளகா போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் chutney. நான் இப்போ வந்து இது திட்டமான காரன்றதால 6 வரமிளகா நான் எடுத்திருக்கேன். வரமிளகா நல்லா இது பண்ணதும் ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பும் போட்டு அதில் நல்லா வறுத்து அதில் அப்படியே வறுத்துக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ரொம்ப இப்போ இஞ்சி கிடைக்கிறது ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அதனால் உங்களுக்கு கலராக தெரியல. 2 துண்டு இஞ்சி, 2 வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த chutney பொறுத்தளவு நம்ம வெங்காயம் ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், அப்போ தான் chutney ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதே மாதிரி நம்ம பொல்லங்காயை மேலே ஒரு நம்ம வாங்கும்போது மேலே ஒரு வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஒரு கத்தியால் நல்லா சுரண்டி எடுத்துட்டு நம்ம இதை மாதிரி எந்த அளவு மெலிசாக நம்மளால் அரிஞ்சு எடுத்துக்க முடியுமோ அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம அதை மாதிரி மேலே இருக்கிற அந்த வெள்ளையாக ஒரு இது மாதிரி படிஞ்சிருக்கும் பாருங்கள், சாம்பல் போல், அதை கத்தியால் நல்லா சுரண்டி எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் காயை கட் பண்ணுங்கள். நமக்கு சீக்கிரம் வெந்தும் போயிடும். நமக்கு நல்லா ஒரு பச்சையாக நல்லா பசுமையாக இருக்கும் புடலங்காயும். இப்போ பாருங்கள், புடலங்காயை போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கின பிறகு இப்போ நம்ம chutney அரைக்க ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுவோம் அப்படின்னா அந்த அரை கிளாஸ் தண்ணியும் இப்பயே அந்த புடலங்காயில் நல்லா வதங்கின பிறகு ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், அரை கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிட்டேன்னா ஊற்றிட்டு அப்படியே நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வச்சுருந்து நீங்கள் எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. நமக்கு அந்த பொதுவாக அதுவே நீர் காய்கறி இல்லையா, கொஞ்சம் அதுவும் தண்ணி விட்ட போல தான் இருக்கும். அதே சமயம் நீங்கள் நல்லா நம்ம இதை வேகிறதுக்கு அந்த அரை கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம chutney எவ்வளோ நீங்கள் ஊற்றி அரைப்பீங்களோ அந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது நான் வந்து 1/4 கிலோ புடலங்காய் எடுத்திருந்தேன். நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு புடலங்காய் வெந்து வந்துச்சு. லைட்டாக தண்ணி இருக்கா, இன்னும் ஒரு தடவை தட்டை போட்டு மூடிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு நமக்கு வந்து லைட்டாக தண்ணி இருக்கும். அது மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் மாற்றும் போது நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம். அதில் நம்ம ஊற்றி வேக வச்சது லைட்டாக கொஞ்சம் இருக்கும் பாருங்கள், அதுவே நமக்கு போதும். இதில் நம்ம தக்காளிலாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு இதுவாகிடுச்சு. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு தட்டை போட்டு மூடி நீங்கள் உடனே ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு புடலங்காய் நல்லா வெந்து வந்துருச்சா. நம்ம நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றுறதால நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. பாருங்கள், இப்போ எவ்வளோ கலர் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னால் தான் இது புடலங்காய் சட்னின்னு கண்டுபிடிப்பாங்களே தவிர மற்றபடி அது வரைக்குமே நமக்கு தெரியாது. அதை ஃபுல்லாக நீங்கள் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளிப்பு கரண்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு போடுங்க. உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுங்க. எப்பயுமே இந்த மாதிரி தாளிக்கும் போது என்ன பண்ணுவோம், நம்ம chutney கிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பிறகு கருவேப்பிலையை போடலாம். நம்ம அடுப்புகிட்டே போட்டோம்னா சுற்றி எண்ணெய் தெறிக்கும் இல்லையா, அதனால் மோஸ்ட்லி இதை மாதிரி நம்ம அந்த பவுல் கிட்ட வந்து போட்டு அந்த chutney நம்ம தாளிப்பு அதில் கொடுத்துட்டோம்னா நமக்கு டேஸ்ட்டான நமக்கு புடலங்காய் chutney ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி, தோசை, நம்ம சப்பாத்திக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு டேஸ்ட்டான புடலங்காய் chutney நாட்டுக்காலியா நம்ம இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.